தேவா, தேவா, இங்க கொஞ்சம் வந்துட்டு போடா.
ஏன்பா கூப்பிடுறீங்க? ஏன்பா கார் எப்படிப்பா தானா போகும்?
கார காணாம எங்கடா போச்சு?
அம்மாவை ஏத்திட்டு போயிருக்கு.
அம்மாவா?
ஆமா,
இந்த நேரத்துல உங்க அம்மா எங்கடா போனா?
எந்த நேரமா இருந்தா என்ன, அம்மாவாச்சே. தலைமை தாங்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா பத்தாது. ராத்திரி 12 அடிச்சா என்ன, புயல் அடிச்சா என்ன, பூகம்பமே வந்தா என்ன, அம்மா மேடைக்கு போயிட மாட்டாங்க.
என்னது தலைமைக்கு சான்ஸா? இவள யாரா கூப்பிடுறா? வர வர பணத்தை கொடுத்து தன்னையே தலைவரா போடும்படியா மறைமுகமா இவளே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காடா.
இப்பவா இது முந்தி, இப்ப கதையே வேற. இன்னைக்கு கிடைச்ச திடீர் தலைமைக்கு ரூட் என்ன தெரியுமா?
எப்படி?
நம்ம அம்மாவை போல வேலை இல்லாத பணக்கார பொம்பளைங்களா சேர்ந்து ஒரு மாதர சிங்கம் வச்சிருக்காங்கல்ல,
மாதர் சங்கண்டா.
சங்கத்துக்கு இன்னைக்கு ஆண்டு விழாவாம். நம்ம அம்மாவை போல ஒரு பணக்கார அம்மா இன்னைக்கு தலைமை தாங்க இருந்தது. அந்த அம்மாவுக்கு தலையில கொண்ட நிக்கவே இல்லை, அவங்க வந்து போயிடுச்சு. அந்த அம்மா சொன்னாங்களா, என் தலையில கொண்டைய தங்கிலிய நான் எப்படி தலைமை தாங்கிறதுன்னாங்களாம். உடனே அங்கத்தினர்கள் எல்லாம் அடிச்சு போட்டு நேரம் அம்மாவை பார்த்து, என்னங்க இப்படி ஆயிப்போச்சே, யாரு தலைமை தாங்கிறதுன்னு கேட்டிருக்காங்க.
உடனே இவ தன்னை போட சொல்லியிருப்பாளே.
அதான் அம்மாவா வேஷ், ரெண்டு பிள்ளைகளை பத்தி இன்னும் உங்களால அம்மாவை புரிஞ்சுக்க முடியல. அம்மா சொன்னாங்க, ஏம்மா இதுக்காக கவலைப்படுறீங்க, அங்கத்தினர்கள் பேர்லாம் ஷீட் எழுதி போடுவோம், எடுத்து பார்ப்போம், யாரு பேரு ஷீட்ல வருதோ அவங்க தலைமை தாங்கட்டும்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் எழுதுனாங்க. அம்மா நான் தான் எடுத்தேன், அம்மா பேரே வந்துருச்சே.
பின்ன என்னடா, அதிர்ஷ்டமும் அவ பக்கம் தானடா இருக்கு.
ஒரு ஷீட்ல அம்மா பேர் எழுதி அந்த பேர் வந்திருந்தா அதிர்ஷ்டம். எல்லா ஷீட்லயும் அம்மா தம் பேரே எழுதிட்டாங்களே. பொதுவா இத பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
நான் என்னடா அபிப்பிராயம் சொல்றது? வெட்டி கௌரவத்துக்கும் வீண் ஆடம்பரத்திற்கும் ஆசைப்படுற ஒவ்வொருத்தரும் இப்படி சில மனசாட்சி விரோதமான காரியங்களை செய்துதான்டா தீர.
பேச்சோட சரி, அம்மா மேல ஆக்ஷன் மாத்திரம் எடுக்காதீங்க. எதுக்கு எடுத்தாலும் சரி சரி சரிங்கிறீங்க, அவங்களும் இஷ்டத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்பா தன்னுடைய பேரு பேப்பர்ல வரணுங்கிறதுக்காக அம்மா எவ்வளவு பணத்தை கோட்டை விட்டுருக்காங்க தெரியுமா?
எல்லாம் எனக்கு தெரியும்டா, சந்தர்ப்பம் வரட்டும்.
எங்க வரட்டும், எங்க முன்னாலதான் கைய கட்டுறீங்க, அம்மா முன்னால கைய கட்டுறீங்க.
உங்க அம்மா தான்டா என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறா. உங்க அம்மா பரம்பரை பணக்கார, நான் பரம்பரை ஏழடா. இன்னமும் சொத்து பூரா அவ தாண்டா இருக்கு. அதனாலதான் அவ இஷ்டப்படியெல்லாம் நடந்துக்கிறான். அவ நடக்கிறதுக்கெல்லாம் நான் குறுக்க போனா குடும்பத்துல மனக்கசு மிஞ்சுமேங்கிறதுக்காக ஒதுங்கி போறேனே தவிர உங்க அம்மாவை கண்டு பயந்து போகலடா.
எப்படி இருந்தாப்பா வர வர அம்மா ரொம்ப ஓவரா போறாங்க. This is too much. ஒண்ணு புருஷங்கிற முறையில நீங்க கண்டிங்க, இல்ல புள்ளைங்கிற முறையில நான் கண்டிக்கிறேன். அப்படி இல்ல இப்ப புதுசா வந்திருக்கேன், அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அம்மாவை சுத்தி வளைச்சு கேர பண்ணுவோம். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அம்மாவை என்ன பண்ணுவது தெரியுமா?
எங்கடா போற?
அம்மா அம்மா
அப்பா ஒன்றும் சொல்லிடாதீங்கப்பா, ஒன்றும் சொல்லிடாதீங்கப்பா, ஒன்றும் சொல்லிடாதீங்கப்பா.
சும்மா
மாலையை பார்த்தீங்களா, வயிற்று எரியுது. சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்கப்பா, சொல்லிடாதீங்கப்பா.
என்ன விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும் போல் இருக்கு. எக்கச்சக்கமான கூட்டமோ?
எக்கச்சக்கமா கேளுங்க தம்பிய.
என்னடா இன்னைக்கு வந்திருந்த கூட்டத்தை பாக்குறப்போ இவ்வளவு கூட்டமா இந்த ஊர்ல எங்க இருந்துச்சு அப்படின்னு எனக்கு பெரிய ஆச்சரியமா போச்சு போங்க.
இதுல இன்னொரு வேடிக்கை பாருங்க, காலையில கூட்டமே இல்லையா. இந்த செய்திய அங்க வந்திருந்த கலெக்டர் சம்சாரம் என்கிட்ட சொன்னாங்க.
கலெக்டர் சம்சாரம் என்னக்கா, அங்க வந்திருந்த அத்தனை பெரிய மனுஷங்களும் அதைத்தான் சொன்னாங்க. அதான் அக்கா விழா பந்தலுக்குள்ள அப்படி நுழையும் போது அங்க இருந்த பெரிய மனுஷங்க அத்தனை பேரும் கை கட்டி அப்படி நின்ன காட்சியை பார்த்து நானே வில போயிட்டேன். நீங்க இதெல்லாம் அங்க வந்து பார்த்திருக்கணும் தான்.
டே டே, அந்த காட்சியெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும்டா.
நாங்க ஏம்மா கொடுத்து வச்சிருக்கிறோம்? இந்த விஷயம் எல்லாம் பேப்பர்ல வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் தான் அங்கேயே நடந்திருக்குமே. நாளைக்கு வரோம், நாங்க பேப்பர்லயே பாத்துக்கோம்.
பேப்பர்ல போட தாண்டா போறான்.
என்ன போட்டோவா?
முழு பிரசங்கம்
அதையும் போட சொல்லியிருக்கேன். டேய் அம்மா அப்பா,
நான் ஏன்டா அவனை போட சொல்றேன்? பேப்பர்காரனே போடுவான். நீ படிச்சு உங்க அப்பா கிட்ட சொல்லு.
சொல்றேன்.